So T N E B தமிழக மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு பத்தாயிரத்தி இரநூறு வேக்கன்சி வந்து நிரப்பப்படும்னு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அனுமதி அளித்துள்ளது. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா T N E B assistant engineer, junior engineer, gangman, so இந்த போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் ரிலீஸ் ஆகும்னு தமிழக மின்சார வாரியத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா தமிழக தமிழக மின்சார வாரியத்தில் பத்தாயிரத்தி இரநூறு பேர் நியமனம் இறுதி கட்டத்தில் தமிழக அரசு அனுமதி. ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா மின் வாரியத்தில் பல்வேறு பதவிகளுக்கு பத்தாயிரத்தி இரநூறு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக அரசின் அனுமதி பெறும் பணி இறுதி கட்டத்தில் இருப்பதாக தொழிற்சங்க நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தெரிவித்துள்ளனர். ஸோ தமிழக மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர், ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டு, கள உதவியாளர், ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா கேங்மேன் போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வேக்கன்சிக்கு மேலே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சம் வேக்கன்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா காலியாக உள்ளது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே காலி பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு மூணு பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதையடுத்து பல்வேறு பதவிகளில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறு பேரை தேர்வு செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா தமிழக அரசிடம் வந்து அனுமதி கேட்டது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அனுமதி அளித்துள்ளது. ஸோ இந்த நியூஸில் கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து மின்வாரிய தலைவரை சந்தித்து பேசினோம். ஸோ மின்சாரத்துறை அமைச்சர் மற்றும் மின்வாரிய தலைவரை சந்தித்து பேசினோம். அவர்கள் பத்தாயிரத்தி இரநூறு பேரை நியமனம் செய்வதற்கான அரசின் இறுதி கட்டத்தை எரி எட்டியிருப்பதாக தகவல் தெரிவித்தனர். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறு வேகன்சி வந்து இந்த வருஷம் ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பத்தாயிரத்தி இரநூறு வேகன்சியில் பார்த்தீங்கன்னா A E post, assistant engineer post, gangman post, junior engineer post, junior assistant post இந்த வேகன்சிலாம் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா B E civil, mechanical, E C, triple எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அப்ளை பண்ண முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா கேங்மேன் போஸ்ட்டுக்கு டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.